வணக்கம் நண்பர்களே. தேர்தல் ஆணையம் சமீபத்தில் வெளியிட்டிருந்த தகவலின்படி பாரதிய ஜனதா கட்சி டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் ஒப்புதல் அளித்த நிறுவனத்திடமிருந்து 52 கோடி மதிப்புள்ள தேர்தல் பத்திரங்களின் மூலம் நிதி பெற்றிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. மதுபான கொள்கை வழக்கில் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்ட சந்திரா ரெட்டியினுடைய நிறுவனமான அரபிந்தோ பார்மா நிறுவனத்திடமிருந்து பாஜக இந்த பத்திரங்களை பெற்றிருக்கிறது. தேர்தல் ஆணையம் 2021 ஏப்ரல் மாதம் முதல் 2023 நவம்பர் மாதம் வரை உள்ள தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை தற்பொழுது வெளியிட்டிருந்தது. இந்த தகவலின்படி அரபிந்தோ பார்மா ரூபாய் 52 கோடி அளவுக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்கிறது. அவற்றில் 66% தேர்தல் பத்திரங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள 29% பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சிக்கும் எஞ்சிய பகுதி தெலுங்கு தேசம் கட்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கிறது. பிஜேபி பெற்ற 52 கோடி தேர்தல் பத்திரங்களில் 5 கோடி ரூபாய் பத்திரங்கள் சந்திரா ரெட்டி கைது செய்யப்பட்டதிலிருந்து 5 நாட்கள் கழித்து வாங்கப்பட்டிருக்கிறது. சந்திரா ரெட்டி நவம்பர் 10, 2022 அன்று கைது செய்யப்படுகிறார். அவரது நிறுவனம் நவம்பர் 15, 2022இல் 5 கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரங்களை வாங்குகிறது. இந்த பத்திரங்களை பிஜேபி நவம்பர் 21, 2022இல் பணமாக மாற்றியதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. ஜூன் 2023 அரபிந்தோ பார்மா நிறுவனத்தின் நிர்வாகமற்ற இயக்குநராக இருக்கக்கூடிய சரத் ரெட்டியை மது கொள்கை வழக்கில் அனுமதியாளராக செயல்பட டெல்லி நீதிமன்றம் அனுமதி அளித்தது. மேலும் இந்த வழக்கில் ரெட்டிக்கு நீதிமன்றம் மன்னிப்பும் வழங்கியது. சனிக்கிழமையன்று ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரும் டெல்லி கல்வி அமைச்சருமான அதிசி சரத் ரெட்டியினுடைய தேர்தல் பத்திரப்பதிவுகளை குறிப்பிட்டு அமலாக்க இயக்குநரகம் ஆளும் பிஜேபியினுடைய ஏவல் துறையாக செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டினார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ள வழக்கில் புலனாய்வு அமைப்பு குறிப்பிட்டுள்ள பணம் தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பிஜேபிக்கு சென்றிருக்கிறது எனவும் அதிசி குற்றம் சுமத்தி இருக்கிறார். சரத் ரெட்டி கைது செய்யப்பட்ட போது வர்ணிக்கப்பட்ட மதுபான கொள்கையை பயன்படுத்தி நியாயமற்ற சந்தை நடைமுறையில் ஈடுபட்டதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அதாவது பிஜேபிக்கு வழங்கப்பட்டுள்ள 52 கோடி தேர்தல் பத்திரங்களில் 57% பத்திரங்கள் நவம்பர் 2022இலிருந்து நவம்பர் 2023 காலகட்டங்களுக்குள் வாங்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் அரபிந்தோ பார்மா நிறுவனத்தின் வருவாய் 2023ஆம் ஆண்டு வருடத்தில் 24,000 கோடியை எட்டியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.